அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா துவாதசி திதி இருக்குது. அதாவது மாலை ஐந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. மொத்தத்தில் பார்த்தோம்னா பிரதோஷமும் சிவராத்திரியும் இன்றைக்கி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திராடம் நட்சத்திரம் இரவு ஏழு ஐம்பத்தேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ரேவதி நட்சத்திரம் நாள் முழுக்க இருக்குது. இன்றைக்கி அமிர்த யோகமாக இருக்குது. பிரதோஷ விரதம், சிவ வழிபாடு நல்லது. அதே மாதிரி சுப முகூர்த்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. சுப முயற்சிகளை செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி நாலுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மதியம் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பிற்பகல் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி உத்திராட நட்சத்திரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுப முகூர்த்த நாளாக அமிர்த யோக நாளாக இருக்கிறதுனால பூப்படைந்த நீராட்டு விழா, பூ முடிக்கிறதுக்கு, சீமந்தம், பெயர் வைக்கிறதுக்கு, ஆலயம் இல்லைன்னா கோபுரம் கட்ட துவங்கிறதுக்கு, குளம் கிணறு வெட்டுறதுக்கு, குழந்தைங்க இருந்தால் காது குத்துறதுக்கு, கல்வி துவங்கிறதுக்கு, திருமணம் ஒப்பந்தம் கழுத்திட அதாவது நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு, பயணம் மேற்கொள்ள, நோயாளிகள் மருந்துகளை எடுத்துக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. துவாதசி திதியில் இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா செல்வம் தானியங்கள் மூலம் வருவாய் வர்றதுக்கு முயற்சிகள் நிறைய எடுக்கலாம். அதே மாதிரி சந்தோஷத்துக்கான செலவுகள் செய்கிறது நல்லது. அதாவது விசேஷங்கள், நன்கொடைகள், நிலையுள்ள மற்றும் நிலையில்லாத செயல்களை அனைத்தும் இன்றைக்கி வந்து திருவோணம் முடிஞ்ச பிறகு துவாதசி திரு திதியில் பண்ணுறது நல்லா இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு செலவு, ரிஷப ராசிக்கு ஆர்வம், மிதுன ராசிக்கு பக்தி, கடக ராசிக்கு பேராசை, சிம்ம ராசிக்கு லாபம், கன்னி ராசிக்கு தடங்கள், துலாம் ராசிக்கு ஆதாயம், விருச்சிக ராசிக்கு செலவு, தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு பயம், கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு அனுகூலம். ஆக மொத்தம் சுமாரான ஒரு நாளாக தான் இன்றைக்கி எல்லாருக்குமே இருக்குது. எந்த பெரிய பாதிப்பும் இல்லை.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் சூழ்நிலைகள் சரியில்லாத மாதிரி இருக்குது. வீட்லேயும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, லாபம் கொஞ்சம் தடைப்படுற மாதிரி இருக்கும். பணவரவு கொஞ்சம் வந்தாலும் தேவைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா கொஞ்சம் கடன்களை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து நண்பர்களோட உதவி வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். உங்களோட நாளில் எதையோ இழந்தது போன்ற உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. எதுலேயும் பொறுமையே அவசியமாக இருக்க வேண்டியது இன்றைக்கி நல்லது. தேவையில்லாமல் வேகமும் கோபமும் அவசரமும் படாமல் இருக்கிறது நல்லது. தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் செய்கிற தொழிலில் வேலையை எதுவாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி கவனமாகவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம், மகிழ்ச்சி இல்லாத காரணத்தினால துணைக்கிட்ட கொஞ்சம் குறைந்த அளவுக்கு புரிதல் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மாற்றிக்கிட்டு, அதாவது உங்களை மனநிலையை மாற்றிக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வரவு இருக்குது, இருந்தாலும் பணத்தை கவனமாக கையாளுறது அவசியம். பண விரயமோ பண இழப்போ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். கொஞ்சம் நிதி வளர்ச்சி குறைவாக தான் இருக்குது, அதாவது சேமிப்பு குறைவாக தான் இருக்குது. கவனமாக பார்த்து பணத்தை கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக தூக்கம் இல்லாமல் நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. கால் வலி இருக்கிற மாதிரி இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணுறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி தன்னம்பிக்கை அதிகமாகிற ஒரு மாதிரி நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். உறவினர்கள் வழியில் சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட சுபகாரியங்கள் மீண்டும் தொடர்பு தொடர்றதுக்கு ச சந்தர்ப்பங்கள் அமையும். வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபார விஷயமா பணம் நல்ல ஒரு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து நல்ல நேரத்தை கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி முடி முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை தொழிலை கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. மெத்தனமாக இல்லாமல் கேஷுவலாக இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் வேலையில் தொழிலில் கவனமாக இருந்தீங்கன்னா பாராட்டு பெறக்கூட முடியும். அதே மாதிரி வேலையை ஈஸியாக பண்ணலாம், ஒன்றும் பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. வேலை கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட இன்றைக்கி அன்பாக நடந்துக்கிறதுக்கு சூழ்நிலைகள் நல்லாவே இருக்குது. அதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். ரெண்டு பேரும் இனிமையான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். அதே மாதிரி உங்களோட வங்கி இருப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நிதி நிலையில் கொஞ்சம் சுதந்திரமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவலை இல்லாமல் இன்றைக்கி நாளாக கொண்டு போகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உங்ககிட்ட வந்து திடமும் ஆற்றலும் அதே மாதிரி சந்தோஷமும் நிறைந்திருக்கிறதுனால ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி ஒரு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட கடின உழைப்புக்கான பலன்களை நீங்கள் கண்கூட பார்க்குற மாதிரி இருக்குது. நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிற நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர் சிலருக்கு பார்த்திங்கன்னா உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கும். சிலருக்கு திருமண முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் கூட இருக்கிறவங்க, தொழிலில் பார்ட்னருங்க உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. தொழில் சம்பந்தமான நவீன கருவிகள் வாங்கிறதுல முயற்சி இன்றைக்கி வெற்றி தேடித்தரும். உங்களுக்கு பல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மொத்தத்தில் இன்றைக்கி வந்து நாளை வந்து உங்களோட எதிர்கால முன்னேற்றத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் சரி சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் முன்னேற்றம் நல்லாவே தெரியும். புதிய தொழில் வாய்ப்புகள் இல்லைன்னா வேலை வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். வர வாய்ப்பை இன்றைக்கி தவற விட வேண்டாம். கண்டிப்பாக அது பலன் அளிக்கக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்கும். எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் யோசிக்காமல் நான் முடிவெடுக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா துணை கூட இன்றைக்கி நல்லுறவு நல்லா இருக்கும். வெளியில் போயிட்டு வர மூலிமா ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அனுசரணையான போக்கு மூலிமா இன்றைக்கி எல்லாமே சந்தோஷமும் இனிமையும் கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை இன்றைக்கி சிறப்பாகவே இருக்கும். நல்ல ஒரு கணிசமான தொகை இன்றைக்கி தேடி வரும். மகிழ்ச்சி சந்தோஷம் பண விஷயத்தில் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு நாள் நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த நாளை பயனுள்ள வகையில் சேமிப்பு இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணி வைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட திருப்தியான மனநிலை உங்களை வந்து ஆரோக்கியமாக சிறப்பாக வச்சுருக்கும். எந்த கவலையும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெளியிடங்களுக்கு போகிறதுனால மனசில் கொஞ்சம் அமைதி காண்ற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்களில் கொஞ்சம் உணர்வுபூர்வமாக செயல்படுவதை விட யதார்த்தமாக கேஷுவலாக நடந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் சீரியஸாக இல்லாமல் பொறுமையாக அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் எந்த செயல்லையும் இன்றைக்கி கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி சில சுபகாரிய நிகழ்ச்சிகளில் தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க கூட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும். இன்றைக்கி வந்து எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் அமைதியான அணுகுமுறை தேவைப்படுது. தொழில் விஷயமாக புதிய முயற்சிகள் கொஞ்சம் தடை இருந்தாலும் நல்ல பலனை தேடித்தரும். வியாபாரத்தில் கொஞ்சம் தேக்கங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் விலகி எதிர்பார்த்த லாபம் ஏற்பட இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேலைகளில் தவறுகள் நேராதபடி இன்றைக்கி நீங்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட பணிகளை முறைப்படுத்தி செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. மு முடிஞ்சால் நட்பாக அனுசரணையாக கொண்டு போனீங்கன்னா நல்லுறவை வளர்த்து கொள்வது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிக செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் செய்ய சேர்ந்து ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் சேமிக்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கு பருவநிலை, அதாவது சீதோஷ நிலை காரணமாக சளி இல்லைன்னா இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை இன்றைக்கி தவிர்க்கிறது அவசியமாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம், மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏழைகள் இல்லைன்னா ஊனமுற்றோருக்கு பண உதவி செஞ்சிங்கன்னா இன்றைக்கி நாளை நீங்கள் சிறப்பாக மாற்றி அமைச்சிக்க முடியும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நீங்களே முயற்சி செய்யுங்க. அது அப்போ தான் உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். தேவையில்லாத சில பயணங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலைச்சலையும் டென்ஷனையும் உண்டாக்குற மாதிரி இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். வேலையில் தொழிலில் கொஞ்சம் கவனமும் அதே மாதிரி பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடமோ தொழில் செய்கிற இடமோ அதிகமான பணி இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் திட்டமிட்டு செஞ்சால் மட்டுமே நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களால சின்ன தொல்லைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சுட்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட இன்றைக்கி பேசாமல் இருக்கிறது நல்லது. அதனால் சில பிடிக்காத சூழ்நிலையை தவிர்க்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணை நம்பிக்கையோடு பழகிறது, நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு வார்த்தையும் விட வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களால் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். பொறுப்புகள் காரணமாக தான் இந்த செலவுகள் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே அதிகமாக வருத்திக்கிறதுனால இன்றைக்கி வந்து முதுகு வலி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. ரிலாக்ஸ் பண்ணுறது நல்லது. ஓய்வு கிடைக்கிற நேரம் எல்லாமே உறங்குறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களோட முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மண் மனமகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். எடுக்கிற முயற்சிகளில் இன்றைக்கி எல்லாமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது அதே மாதிரி உங்களோட மனநிலையில் பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. குழப்பங்கள் இல்லாமல் மனசில் சில சிந்தனைகள் நல்லாவே இருக்குது. முக்கிய முடிவுகள் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல பலனை தரும். தொழிலில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்கிறதுக்கு இன்றைக்கி அதிகம் வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள், எதிர்பாராத உதவிகள் ஈஸியாக கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி வந்து தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால நாளை முழுக்க எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை நிரூபிக்கிற நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தொழில் வாய்ப்போ புதிய வேலை வாய்ப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை இடத்துல உற்சாகமான நிகழ்ச்சிகள் நடக்கும். சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா துணைக்கூட நட்பாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. அந்த நட்பு அணுகுமுறை காரணமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் வலுவான பிணைப்பு ஏற்படும். சந்தோஷமான ஒரு நாளாக கொண்டு போக முடியும். விசேஷங்களுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான பணம் எண்ணிக்கை இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். அதிகமான சேமிப்புக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் நல்லா இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிறந்த ஆற்றலோடு இன்றைக்கி நீங்கள் காணப்படுற மாதிரி இருக்குது. நீங்கள் இன்றைக்கி நாளை பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. பல சௌகரியங்களை இன்றைக்கி நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷம் ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத திடீர் தனவரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் வழியில் அனுகூலம் ஏற்படும். அதே மாதிரி கூட பிறந்தவங்க நீங்கள் உங்களோட தேவையை அறிஞ்சு உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுப செலவுகள் இன்றைக்கி செய்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற தொழிலில் வேலையில் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தனித்திறமையை வெளிப்படுத்தி அதற்குரிய அங்கீகாரமும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேச்சு, நல்ல ஒரு இணக்கம், துணக்கூட நல்லா வச்சுருப்பீங்க. அவங்க கூட மகிழ்ச்சியாக துணக்கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வரனால ரெண்டு பேருமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. ஆனாலும் சிலர் பார்த்திங்கன்னா சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அதை வச்சு உங்களோட முக்கியமான தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி நவீன கருவி க பொருட்கள் வாங்குறதுல செலவுக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஸ்டேபிளான திடமான திடமான ஆரோக்கியம் உங்ககிட்ட இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து மிதமான பலன்கள் தான் இருக்குது. உடல் நிலையில் கொஞ்சம் சோர்வும் சோம்பேறித்தனமும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நல்ல பலன்களை காண்றதுக்கு யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது அவசியமாக இருக்குது. சுய முயற்சிக்கு இன்றைக்கி வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். பசங்களால் தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையில் உயர் அதிகாரிகள் கூட கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இல்லைனா வீண் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. பார்த்து வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட ப தொழில் முறை ப்ரொஃபஷ்னலாக இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட திருப்தி இல்லாத மாதிரி இருக்குது. பேசும்போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கும். முடிஞ்ச அளவுக்கு பேசும்போதை பார்த்து பேசுகிறது நல்லதாக இருக்கும். வீண் பிரச்சனைகளை வளர்க்க வேண்டாம்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் விரும்புகிற பணம் கையில் கிடைக்காது. கடைசியாக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை தரும். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சோர்வு, பதட்டம் காரணமாக கால் வலி, முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இந்த நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. குளிர்ச்சியான பொருட்களை இன்றைக்கி சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். மற்றபடி இந்த நாள் வந்து ஒரு சமமான ஒரு நாளாக தான் இருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகள் எதுவும் செய்ய வேண்டாம். உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பெரியவங்களோட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட நீங்கள் செய்கிற செயல்களில் இன்றைக்கி கொஞ்சம் கவனம் அவசியமாக இருக்குது. உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் டென்ஷன் ஆகாமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வியாபாரம் விஷயமாக இன்றைக்கி பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். கண்டிப்பாக பயணத்தை தவிர்க்க வேண்டாம். இன்றைக்கி எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட தொடர்பு பயனுள்ளதாக இல்லை, அதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து கவனமாக நடந்துக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை முன்னுரிமைப்படுத்தி நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். அப்போது நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதி இல்லாத மனநிலையும் சூழ்நிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. எதையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி கேஷுவலாக அவங்க கூட மனசு விட்டு பேசுனீங்கன்னா, நட்பாக பழ பழகுனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பணம் பற்றின கவலை இருக்குது. அதிகமான செலவுகள் இருக்கிற காரணத்தினால பணத்தை நிர்வகிக்க கஷ்டமாக இருக்கும், சேமிக்க வாய்ப்பு இல்லாமல் இருக்குன்னு வருத்தம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அதுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பெரிய பாதிப்பு இல்லை, ஆனால் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட பணிகளை முடிக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களோட வளர்ச்சி இன்றைக்கி உறுதியாக தெரி தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபார விஷயமாக வெளியூர் போய் பயணம் போகிற வாய்ப்புகள் அமையும். இன்றைக்கி வந்து நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடைபெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட அமைதியான அணுகுமுறை இருக்கிறனால எந்த ஒரு வா காரியத்தையும் நீங்கள் திடமாக செஞ்சு முடிக்க வாய்ப்புகள் இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறத இன்றைக்கி உகந்ததாக இருக்கும், நல்ல பலன் தரும். அதே மாதிரி எதிரிகளாக இருந்த நண் இருந்தவங்க கூட நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பயணங்கள் நல்ல ஒரு பலனை தரும். இன்றைக்கி வந்து உங்களை பொறுத்தளவுக்கு தரமான தொழிலை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனை மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட பேசுகிறத மகிழ்ச்சியாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் இணைஞ்சு இன்றைக்கி நாளை சந்தோஷமாக கழிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசில் சந்தோஷம் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் பிணைப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை பாதுகாப்பாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ப பண சம்பந்தமான முக்கிய முடிவுகளை, பயனுள்ள முடிவுகளை இன்றைக்கி எடுப்பீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும், முன்னேற்றம் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சிறந்த ஆற்றலும் புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. இன்னைக்கு நாளை உங்களோட எதிர்கால நலன் கருதி பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். சந்தோஷமான ஒரு நாளாக கொண்டு போகிறது முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து நாளை கொஞ்சம் சீராக கொண்டு போகிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியும் திருப்தியும் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல சின்னதாக தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். வாகனங்களால் ஒரு சிலருக்கு செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வழியில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அது மனசுக்கு கொஞ்சம் தெம்பு தரும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்புகளும் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட முன்னேற்றத்துக்காக அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. வியாபாரத்தில் ந லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வேலை விஷயத்தில் பார்த்திங்கன்னா உங்களோட திறமையை நிரூபிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உழைப்புக்கேற்ற கடின உழைப்புக்கேற்ற பலன் இன்றைக்கி கிடைக்கும். கேஷுவலாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இல்லாமல் கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் துணைக்கிட்ட உறவு முறையில் நல்ல ஆர்வத்தோடு இருப்பீங்க. அது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசு விட்டு கேஷுவலாக வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் இன்னும் கூட இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு பணம் கையில் இருக்குது. உற்சாகமான அணுகுமுறை இருக்கும். முன்னேற்றம் ஏற்படுத்தி கொள்றதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வீண் விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மனசில் அமைதியும் அதே மாதிரி நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் கொண்டு வரனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்திங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பாதிப்பு எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு வந்து சில உங்களோட செயல்களை இன்றைக்கி வந்து சுமூகமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு கூட இருக்கிறவங்களும் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். சுப செலவுகள் ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் நம்பிக்கை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள்வது அவசியமாக இருக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வந்து கண்டிப்பாக பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. தொழிலாக இருந்தால் லாபங்கள் அதிகரிக்கும். வா வேலையாக இருந்தால் வேலைக்கு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்பை தவற விடாமல் பார்த்துக்கிறது, மனசை ஒருநிலைப்படுத்தி செய்கிறது, சிந்திக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு வங்கி சேமிப்பு உயர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தவறுகள் ஏற்படாத முறையில் வேலைகளை செய்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. பிரச்சனை பண்ணாமல் நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட் கூட துணை கூட இருந்த கருத்து வேறுபாடு காரணமாக கொஞ்சம் திருப்தி இல்லாத மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் உட்காந்து பேசி மனசில் இருக்கிறத வெளிப்படையாக சொன்னீங்கன்னா, அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் வரவு இருந்தாலும் செலவு அதிகமாக இருக்கிறனால பணத்தை நிர்வகிக்கிறதுல கொஞ்சம் க கடினமாக இருக்கும். பார்த்து பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. கவலைப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உணர்ச்சி வசப்படுற நிலையில் நீங்கள் இருக்கிறனால கொஞ்சம் கோபம் படுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் நாளை வந்து பதட்டம் இல்லாமல் கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போது நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு டைரெக்டாக நோட்டிஃபிகேஷன்லேயே வரும். அடுத்தடுத்து லைவ் பலன்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சேனலை கொஞ்சம் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.